ஒரு 50 வகையான பிரச்சனைகளை சால்வ் உண்டு. காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 50 மில்லி எடுத்துட்டா, ஒரு டம்ளர் தண்ணியில் 50 மில்லி எடுத்துட்டா கேன்சர் செல்லை வளரக்கூடாது. எங்கள் வந்து நான் வந்து 20 வருஷமாக ஒரே நாட்டு மாட்டை வச்சு இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வரோம். அந்த ஒரு நாட்டு மாட்டை வச்சு எந்த வித ரசாயனமோ பூச்சிக்கொல்லியோ பண்ணாமல் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வரோம். ஆன்லைனில் இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஒரு லிட்ரு வந்து 1500 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க ஒரு லிட்ரு. அப்போ இது வந்து எல்லா மக்களும் வாங்கி சாப்பிட முடியாது, எல்லாரும் வாங்கி சாப்பிடணுங்கிற இதுலேயே நானே இதை விவசாயம் பண்ணி, நானே இயற்கை முறையில் பண்ணி, நானே இது ஜூஸ் பண்ணி ரொம்ப குறைந்த விலையில் மக்களுக்கு எல்லாம் கொடுத்துட்ருக்குறேன். இப்போ வந்து நான் நோனிங்கிற ஒரு பழத்தில் ஜூஸ் எடுத்து பண்ணி கொடுக்குறேன். அது வந்து என்னுடைய நண்பர் ஒரு நாற்று கொடுத்தாரு. அதுலேருந்து நான் இப்போ ஒரு 250 மரம் வச்சுருக்கிறேன். வணக்கங்க, பசுமை வணக்கம். என்னுடைய பேர் கே பழனிசாமி, பல்லடம் பகுதி சேகாம்பாளையம் என்னுடைய வடக்கு தோட்டங்கிற ஊரில் வசித்து வருகிறேன். அங்கே வந்து நான் வந்து 20 வருஷமாக ஒரே நாட்டு மாட்டை வச்சு இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வரோம். அந்த ஒரு நாட்டு மாட்டை வச்சு எந்த வித ரசாயனமோ பூச்சிக்கொல்லியோ பண்ணாமல் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வரோம். எங்கள் எந்த காட்டில் வந்து களைக்கொல்லியும் கூட அடிக்காமல் நாங்கள் பண்ணிட்டு வரோம். இப்போ வந்து நான் நோனிங்கிற ஒரு பழத்தில் ஜூஸ் எடுத்து பண்ணி கொடுக்குறேன். அது வந்து என்னுடைய நண்பர் ஒரு நாற்று கொடுத்தாரு. அதுலேருந்து நான் இப்போ ஒரு 250 மரம் வச்சுருக்கிறேன். இதில் வந்து இதில் பார்க்கும்போது பார்த்தா ஆன்லைனில் இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஒரு லிட்ரு வந்து 1500 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க ஒரு லிட்ரு. அப்போ இது வந்து எல்லா மக்களும் வாங்கி சாப்பிட முடியாது, எல்லாரும் வாங்கி சாப்பிடணுங்கிற இதுலேயே நானே இதை விவசாயம் பண்ணி, நானே இயற்கை முறையில் பண்ணி, நானே இது ஜூஸ் பண்ணி ரொம்ப குறைந்த விலையில் மக்களுக்கு எல்லாம் கொடுத்துட்ருக்குறேன். இது வந்து இந்த நோனிங்கிறது வந்து ஒரு 50 வகையான பிரச்சனைகளை சால்வ் உண்டு. காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 50 மில்லி எடுத்துட்டா, ஒரு டம்ளர் தண்ணியில் 50 மில்லி எடுத்துட்டா கேன்சர் செல்லை வளரக்கூடாது. அப்போ சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். மோஷன் வந்து இதாக இருக்கிறவங்க வந்து ஃப்ரீயாக போகும். இந்த மாதிரி வெள்ளணுக்கள் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நிறைய ஆய்வுகளில் நிறைய சொல்கிறாங்க. இதனுடைய இதில் போய் பார்த்தீங்கன்னா நோனியின் பயன்கள் அடித்து பார்த்தீங்கன்னா அதிலெல்லாம் நிறைய வரும். அப்பேற்பட்ட ஒரு அருமையான இதையே நானே இங்கே வந்து விவசாயம் பண்ணி இயற்கை முறையில் நானே ஜூஸ் பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். இது வந்து எல்லாரும் வாங்கி சாப்பிட்டு பயன்படணுங்கிற ஒரே எண்ணத்தோடு செஞ்சுட்டு வரேன். ஊடு பயிராக தென்னைகளும் ஊடு பயிராக செஞ்சுட்டு வரேன். இது வந்து நாற்று எடுத்து இது குழி எடுத்து ஆற வச்சு ஒரு 2 மாதம் ஆற வச்சு அதில் இயற்கை மாட்டு மக்கின குப்பையெல்லாம் போட்டு போட்டு ஒரு 2 வருஷம் ஆகுங்க இது காப்பு வந்து பலனுக்கு வர்றதுக்கு. இந்த மாதிரி பண்ணுறாங்க.
என்ன மாதிரி உரம் கொடுக்குறீங்க?
இதுக்கு ஒன்று இயற்கை உரம் தான் எல்லாம். ஜீவாமிர்தம், அமுத கரைசல், இந்த ரெண்டு தான் கொடுக்குறோம். வேறு எதுவுமே கொடுக்கறதில்ல. தென்னை மரத்துக்காகட்டும் இதுக்காகட்டும் எல்லாத்துக்குமே ஜீவாமிர்தம், அமுத கரைசல், மீன் அமிலம், இந்த மூணு தான் கொடுக்குறோங்க. வேறு வந்து எந்த ரசாயனமும் கொடுக்கறதில்ல. இந்த மாதிரி ஒரு மரத்துக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு 20 கிலோவிலேருந்து 50 கிலோ வரைக்கும் வரும்.
ஒரு மரத்துக்கு எத்தனை பழம் வரும்? ஒரு மரத்துக்கு இதோட ஈல்டு எத்தனை வாட்டி சொன்னீங்க?
ஒரு ஒரு
2 வாட்டியா வருஷத்துக்கு?
2 வருஷம் கழிச்சு தான் வரும்.
2 வருஷம் ஈல்டுக்கு வரும்.
ஆமாங்க ஆமாம்.
சரி, ஓகே. என்ன மாதிரி பூச்சி மரம் தாக்கம் இதில்?
இதில் பூச்சி தாக்குதல் பெருசாக ஒன்றுமே இல்லைங்க. பூச்சி தாக்குதல் இல்லை இல்லை.
சரி, ஓகே.
எல்லா மண்ணுக்கும் வரும், எல்லா தண்ணிக்கும் வரும்.
இது பழமாக சாப்பிட்றதா ஜூஸாக குடிக்க என்ன பலன் இதில்?
பழமாக சாப்பிட முடியாதுங்க. இது ஒரு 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 சுமல் அடிச்சிட்டு இருக்கும் பழம். ஜூஸாக வந்து இதையே ஜூஸ்லேயும் வந்து ஒரு சுமல் இருக்கும். அதுக்காக இஞ்சி தேன் கலந்து கொடுக்குறோங்க. இஞ்சி தேன் கலந்து அந்த சுமலை குறைச்சி குடிக்கிறதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாக கொடுக்குறோம்.
அது பாட்டில் என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க? பாட்டில் லிட்டர்
பாட்டில் வந்து 300 ரூபான்னு கொடுக்குறோங்க. ரொம்ப குறைந்த விலை.
1500 ரூபா கொடுக்குறதா நீங்கள் 300 ரூபா கொடுக்குறீங்க.
6 லிட்டர். ஆமாம், 6 லிட்டர்.
6 லிட்டர் 6 லிட்டர் 300.
இஞ்சி தேன் கலந்து 6 லிட்ரு. இஞ்சி தேன் கலக்கிறது 1 லிட்ரு 300 ரூபா.
இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்? வயசானவங்களாம் சாப்பிட்லாமா?
எல்லாரும் சாப்பிட்லாங்க. 12 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, 12 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க கொஞ்சம் லூஸ் மோஷன் போகும், அதனால வேண்டியதில்லைங்க. அதுக்கு எல்லாரும் சாப்பிட்லாங்க. அதுவும் இந்த பெண்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறதெல்லாம் கிளியர் ஆகும். வெள்ளணுக்கள் நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுனால உடம்புல எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்குங்க.
இந்த ஜூஸை நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க? ஆரம்ப பழம் எடுத்து
இது பழம் எடுத்து ஒரு 15 நாள் பிளாசிங்கில் வச்சு அப்புறம் அதை அந்த ஜூஸ் எடுத்து காய்ச்சி ஒரு 60 டிகிரி வர்ற வரைக்கும் காய்ச்சி எடுத்து ஆற வச்சு அதில் தேன் இஞ்சி எல்லாம் கலந்து போட்டு கொடுக்குறாங்க.
இது லைஃப் டைம் எதாவது இருக்குது? இப்போ நம்ம வாங்குகிறோம்,
இது வந்து 6 மாதம் பிரிட்ஜிலெல்லாம் வைக்க வேண்டியதில்லை. 6 மாதம் லைஃப் டைம். 6 மாதத்துக்கு மேலேயே இருக்குங்க.
எக்ஸ்பைரி ஆகாமல் இருக்கு.
எக்ஸ்பீரியன் ஆகும். இந்த ஜூஸ் வந்து தேவைப்படுவோர் இந்த என்னுடைய நம்பர் இதில் வரும், வீடியோவில் வரும். அது பண்ணிங்கன்னா நான் கொரியர் ப்ளஸ் கொரியர் சார்ஜோடு அனுப்பிச்சி வைக்கிறேன். எங்கே வேணாலும் அனுப்பிச்சி வைக்கிறேங்க. வாங்கி பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு பாட்டிலிருந்து எவ்வளோ பாட்டில் வேணாலும் கொடுப்பாங்க, அனுப்பி வைப்பாங்க. நன்றி.
இப்போ பாட்டில் நீங்கள் அனுப்புகிறீங்க, டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நான் இது பண்ணுவோம்.
டேமேஜ் ஆகாதுங்க. ஆகாத அளவுக்கு தான் நாங்கள் அதை பக்குவப்படுத்தி அனுப்புகிறோம்.